அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் விரிவாக ஆய்வு செய்யலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Lucid Group INC, ticker LCID. இந்த மதிப்பாய்வு ஜூலை 5, 2025 இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Lucid Group INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எலக்ட்ரிக் மதிப்பீட்டில் 50 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 புள்ளிகளில் மே 3. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 3.7 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 3.5 புள்ளிகள் Lucid Group INC. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Lucid Group INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதை காணலாம். Lucid Group INC -17.9% என்ற இயக்கவியலை காட்டியது. 48.7% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Lucid Group INC $6.61 billion மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $1098 பில்லியன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $3.06 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $97 பில்லியன் ஆகும். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Lucid Group INC பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 0.602%. புத்தக மதிப்பு 3.145%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் 1.625 பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் 53% ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு டோல் 0 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் 0.0 இன் துணைப்பிரிவில் சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -3,116 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 7.6 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி செப்டம்பர் 7. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் $870 மில்லியன் வருமானம். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்பு நிலை -358.2%, மைனஸின் துணைப்பிரிவின் சராசரி 8.9%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 2.772% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 360% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $969,000 மற்றும் துணைப்பிரிவில் $4,463,000 உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாப அளவு கழித்தல் 45,700 டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் கழித்தல் 50.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் -0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 12,80,000 ஆகும்.
துணைப்பிரிவு $564,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான விற்பனையின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 32.5%-த்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 3.5%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 46% அளவை காட்டுகிறது. Lucid Group INC. துணைப்பிரிவில் RSI நிலை 14 தோராயமாக 48% உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் $2.15. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் $2.42 ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் விளைவாக Lucid Group INC. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.